நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுக்கு அன்பு எவ்வளோ கிடைச்சாலும் அதை நம்ம வந்து சொத்து மாதிரி வாங்கி வாங்கி வச்சுக்கலாம். ஆனால் வலி மட்டும் சின்னதாக கிடச்சதுன்னா அந்த வலியினோட வலி ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் நம்ம பிறந்தது முதல் சாகிற வரைக்கும் அன்பு கிடைக்கிதோ இல்லையோ, ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு வழியில் நம்மளுக்கு வலி கிடச்சிட்டு தான் இருக்கும். அந்த வலியை கடந்து போகிறது தான் நம்மளோட வாழ்க்கை. அந்த வலியை வந்து ஆனால் கடந்து போகிறது ஈஸின்னுவாங்க. அந்த வலியோட வலி நம்ம ஆழ் மனதுலேயும் சரி, சின்ன சின்ன வலி இருந்தால் கூட அதனோட ஞாபகம் அப்படியே நம்ம மனசில் இருக்கும். ஒருத்தவங்க நம்மளுக்கு 1000 நல்லது செஞ்சுருந்தா கூட அதெல்லாம் நம்ம ஈஸியாக மறந்து போயிடுவோம். ஆனால் நம்மளால் அவங்களுக்கு ஒரு வலியோ இல்லை அவங்களுக்காக நம்மளுக்கு ஒரு வலியோ இருந்தால் அதை கண்டிப்பாக மறக்கவே முடியாது. வலியின் ஆழம்தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். எந்திரிக்கிறதுலேருந்து ஈவினிங் தூங்குற வரைக்கும் கண்டிப்பாக ஒவ்வொரு நிகழ்வுலேயும் நம்ம வலியைத்தான் அனுபவிக்கிறோம். வலியை அனுபவிக்காத இடம் எதுன்னா அம்மா அப்பா வீடு மட்டும்தான். அம்மா அப்பா மட்டும் அவங்கக்கிட்ட இருந்து மட்டும்தான் நம்ம வலியை அனுபவிக்க மாட்டோம். நிறைய அம்மா அப்பாங்க சொல்கிறதெல்லாம் தெய்வ வாக்கு, வேத வாக்கு. அது மாதிரி நம்ம எடுத்துட்டோமா அம்மா அப்பா கிட்டே இருந்து வர வலி எதுவுமே நம்மளை வந்து குணப்படுத்துகிற வலியாக தான் இருக்கும். ஆனால் மற்றவங்க கிட்ட அனுபவிக்கிற வலி ரொம்ப மோசமான வலியாக இருக்கும். இப்போது ஒரு வீட்டுக்காரன்னு எடுத்துக்கோங்க. அவருக்கு நீங்கள் போயிட்டு டெய்லி காலையில் காஃபி, டிஃபன், லன்ச் எல்லாமே தருவீங்க. ஆனால் அவருக்கு நம்ம செய்கிறது வந்து எதுவுமே ஒரு பொருட்டாகவே இருக்காது. அவங்க அவங்க வேலைக்கு போகிறது, அவங்க ஆஃபீஸ் போகிறது, அவங்களுக்கு அப்படி தான். இதை நம்ம கஷ்டப்பட்டு உடல் வலியோடு நம்ம போய் செய்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ சின்னதாக ஒரு பாராட்டு கொடுத்தா கூட அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். என்ன இப்படி போட்டிருக்க, அது நல்லா இல்லை, இது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லும்போது அந்த வலி வந்து அவங்க நார்மலாக சொல்லுவாங்க, இருந்தாலும் அது நம்மளுக்கு ரொம்ப பெரிய வலி ஏற்படுத்தும். அதனால தான் நம்ம யார்கிட்ட பேசும்போதும் அவங்களுக்கு வலி ஏற்படுத்தாத மாதிரி சொன்னால் கணவன் மனைவியோட அன்பு கடைசி வரைக்கும் நீடிக்கும். விட்டு கொடுத்து போகணும், விட்டு கொடுத்து போகணுன்னு சொல்கிறாங்க. விட்டு கொடுத்து போனாலும் அதில் வலியை ஏற்படுத்துகிற சில உறவுகள், கணவனோ மனைவியோ ரெண்டு பேருமே இருக்கலாம். அந்த மாதிரி வலியோட வலி வந்து ரொம்ப கொடுமையானது. அப்புறம் பிள்ளைங்களை எடுத்துக்கங்க. ஆண் பிள்ளை எடுத்துகிட்டு ஒரு கல்யாணம் பண்ணுறோம். கல்யாணம் பண்ணனா அப்போது அந்த அவனோட மனைவி ஒரு சத்தம் போடும்போது அவன் அமைதியாக நின்றுட்டு இருந்தானாலும் அந்த வலி நம்மளுக்கு அவனை பிரசவிக்கும் போது ஏற்படுற வலியை விட ரொம்ப அதிகமாக ஏற்படும். ஏன்னா அவன் அந்த கல்யாணம் பண்ணின்னு வந்த பொண்ணு சத்தம் போடும்போது அம்மா கிட்ட சத்தம் போடாத அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னான்னா அது நம்மளுக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். ஆனால் அப்படி சொல்லாத அவன் மௌனமாக நின்னா அது அந்த வலி ரொம்ப கொடுமையாக இருக்கும். பிள்ளைங்களும் அப்படி தான். பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளையும் சரி, அவங்க வீட்டுக்கார் ஏதோ ஒரு வகையில் நம்மளை கேட்குறாங்கன்னா அப்போ உடனே எங்கள் அம்மா கிட்டே கேட்காதீங்க, எங்கள் அம்மாவுக்கு முக்கியத்துவம் தரணும். பிள்ளையோ பெண்ணோ இவங்க முக்கியத்துவம் தந்தால் தான் வந்திருக்கிறவங்க நம்மளுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அப்போது ஒரு பிள்ளைய பெண்ணை பெற்று மேரேஜ் பண்ணிட்ட பிறகு ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு சின்ன விஷயம் கூட அவங்களுக்கு பெரிய வலி ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும்போது அப்போது இந்த வாழ்க்கையே என்னடா அப்படின்னு நினச்சிரும். அதே போல் மனவலி மட்டும் கிடையாது, உடல் வலியும் நம்மளை சேர்ந்து ஒரு 40 வயசுக்கு மேலே சர்க்கரை, மூட்டு வலி, கால் வலி, கை வலி, உடல் வலி, அது மாதிரி நிறைய வலியோடு போராடும்போது பிள்ளைகளும் 40 வயசுக்கு முன்னாடி பிள்ளைகளும் கணவனும் அன்பாக இருக்கிறது பெரிய விஷயமே இல்லை. அந்த 40 வயசோ 45 வயசோ ஒரு 50 வயசுன்னு வச்சுக்கோங்களேன். அதன் பிறகு பிள்ளைகளும் கணவனும் நம்மளை சுற்றி உள்ள ஒரு வேளை நம்மளுக்கு 50 வயசு ஆகும்போது நம்மளுக்கு அண்ணன், தம்பி, அம்மா, அப்பா எல்லோரும் இருந்தால் ரொம்ப சந்தோஷம். அவங்க எல்லாருமே தராங்க பார்த்தீங்களா, அந்த அன்பு தான் எப்பேற்பட்ட வலியும் நம்மளை மறக்கடிக்கும். 40 வயசுக்கு முன்னாடி கணவன் ஒரு அன்பாக இருந்துட்டு ஏஜ் ஆக ஆகும்போது அந்த அன்பு வேறு மாதிரி திட்டிக்கிட்டு அது மாதிரி இருக்கும்போது அப்போ யோசிக்க தோணும், நானும் தானே எனக்கும் தானே ஏஜ் ஆகுது, என்னை ஏன் திட்டணும், நான் ஏன் செய்யணும், இப்படிலாம் வரும். அதனால் வலி வந்து ரொம்ப கொடுமையான விஷயம் வலி. அந்த வலியை நம்ம முடிஞ்ச வரைக்கும் யாருக்கும் வலி தராமல் இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்மளால் யாருக்கும் வலியும் தரக்கூடாது. மற்றவங்க கிட்டேருந்து நம்ம வலியை வாங்காத அளவுக்கு அவங்கக்கிட்ட ஒருத்தர் தொடர்ந்து நம்மளுக்கு வலி ஏற்படுத்திகிட்டே இருக்கிறான் அன்புன்ற பேரில், இல்லை ஏதோ ஒரு நட்பு, ஏதோ ஒரு பேரில் நம்மளுக்கு வலி ஏற்படுத்திகிட்டே இருக்காங்க, அந்த அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பே தேவையில்லை, அந்த மாதிரி உறவே தேவையில்லைன்னு திரும்பி வந்துடுங்க. அந்த பக்கமே நம்ம திரும்பலைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு ஓரளவுக்கு வலியினோட தாக்கம் கம்மியாக இருக்கும். நம்ம வலியை கூட உறவுக்கிட்டேயோ நண்பர்கிட்டேயோ சொல்லும்போது அவங்களோட அந்த வலிக்கு தகுந்த சொல்யூஷன் தர மாட்டாங்க. வலியை நம்ம சொல்லும்போது திரும்ப நம்மளுக்கு வலி வர மாதிரி தான் ஒரு சொல்யூஷன் தருவாங்க. அதே நீங்கள் சந்தோஷப்பட்டீங்க, ஒரு உங்களுக்கு நிறைய அன்பு கிடச்சிது, அந்த விஷயத்த போய் மற்றவங்க கிட்ட சொல்லுங்களேன், அவங்களுக்கு அது வலியாக இருக்கும், பொறாமைன்ற வலியாக இருக்கும். உங்களுக்கு வந்து உங்கள் சந்தோஷம், உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம் இருந்தாலும் அதை சொல்லும்போது அவங்களுக்கு வலி வரும். உங்களோட வலி இந்த இன்றைக்கி ஏதோ ஒரு கஷ்டம் அதை அவங்கக்கிட்ட சொல்கிறீங்கன்னா அவங்களுக்கு வந்து அது வந்து நம்மளுக்கு கரெக்டான சொல்யூஷன்ஸ் தராத அந்த வலியை இன்னும் நம்மளுக்கு மேன்மை மேலே ஆக்குற மாதிரி தான் அவங்க நம்மளுக்கு தருவாங்க. அதனால் வலி வந்து ரொம்ப ரொம்ப இருக்கிறதுலே நம்ம அனுபவிக்கக்கூடாத விஷயம் வலி தான். வீட்டில் தான் வலின்னா வெளியே போனாலும் வலி. ஒருத்தன் உடல் ரீதியாக ஏதாவது குறைபாடு இருந்தாலும் சொல் மூலமாக அவங்கள நோகடிக்கிறது, இல்லை பசித்தவனுக்கு இன்றைக்கி நம்மளால் சாதம் தர முடியல, தரணும்னு யோசிக்கணும், தர முடியல அவனுக்கு, ஆனால் அந்த பசியில் அவனுக்கு ஏற்படும் வலி, அந்த வலி, இந்த மாதிரி நிறைய வலி ஒரு மனுஷனுக்கு ஏற்படுது. வலியினோட கொடுமையிலேருந்து நம்ம தப்பிச்சு இருக்கணும்னா நம்ம யாருக்கும் வலி ஏற்படுத்தாத மாதிரி வாழ கற்றுக்கிட்டோமா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளுக்கு வலி ஏற்படுத்த மாட்டாங்க. நம்ம இன்றைக்கி ஒரு நாள் இன்றைக்கி அவங்களுக்கு ஒரு வலி ஏற்படுத்திட்டோமா நாளைக்கு அதை மனசில் வச்சுட்டு அவங்க நம்மளுக்கு ஏற்படுத்துகிறாங்க. அப்படி நம்ம வலியே ஏற்படுத்தாத அவங்க நம்மளுக்கு வலி ஏற்படுத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இறுதி லாஸ்ட் வரைக்கும் அவங்களோட முகத்திலே முழிக்காமல் நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துட்ருக்கலாம். இருக்கிறதுலே கொடிய வலி மரண வலி தான். மரணம். இந்த ஒருத்தர் வந்து நம்மளை விட்டு போகிறாரு, இறந்துறாருன்னா அதுதான் உலகத்தில் இருக்கிறதே பெரிய வலி. அந்த வலியை விட பெரிய வலி எந்த வலியும் இல்லை. மரணத்தில் இருக்கிற வலியை விட பெரிய வலி எதுவுமே இல்லை. அந்த மாதிரி நம்ம இருக்கும்போது அவங்க நம்மளுக்கு வலி கொடுத்து நம்ம அவங்களுக்கு வலி கொடுத்து வாழறதை விட வாழுற காலம் நம்ம சந்தோஷமாக யாருக்கும் யாரும் வலி கொடுக்காம சந்தோஷமாக வாழலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.